நெய்வேலி என்எல்சி இரண்டாவது அனல்மின் நிலையம் முன்பு உள்ள காட்டுப்பகுதியில் அடையாளம் தெரியாத அழுகிய நிலையில் ஆண் சடலம் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனத்தில் திறந்தவெளி சுரங்கம் மூலம் பழுப்பு நிலக்கரி வெட்டப்பட்டு மின்சாரம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு உள்ள இந்நிறுவனத்தில் ஒப்பந்த, நிரந்தர தொழிலாளர்கள் என பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் வடமாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்களும் பலர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் என்எல்சி இரண்டாவது அனல் மின் நிலையம் முன்பு அமைந்துள்ள காட்டுப்பகுதியில் அடையாளம் தெரியாத வகையில் முற்றிலுமாக உடல் அழுகிய நிலையில் ஆண் சடலம் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் நெய்வேலி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த நெய்வேலி தெர்மல் காவல்துறையினர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் சடலமாக கண்டெடுக்கப்பட்டவர் யார் எனவும், என்எல்சியில் பணிபுரிந்த தொழிலாளரா அல்லது வட மாநிலத்தைச் சேர்ந்தவரா, அடித்து கொலை செய்யப்பட்டாரா அல்லது தற்கொலை செய்து கொண்டாரா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் நெய்வேலி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.